நம்மளுக்கு இப்போ மகரம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸோட இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைங்க, இப்போ நிறைய பேரோட பழக்கம் அப்படின்றது வரும். அவங்க நட்பு உறவு அப்படின்றது வரும். அந்த நட்பு வட்டாரம் அப்படின்றது பெரிதாகும். அந்த நட்பு வட்டாரத்தினால பல உதவிகள் வரும். அதே நட்பு வட்டாரத்தால உபத்திரங்களும் வரும். பியாண்ட் that நிறைய பேருக்கு லவ் சக்சஸ் ஆகும். லவ் வரும் வாழ்க்கையில. மகர ராசி அன்பர்கள், நீங்க ரொம்ப இளம் வயசு மகர ராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா புதுசா காதல் அப்படின்றது மலரும். உங்களுக்கு புதுசா ஒரு ரிலேஷன்ஷிப் வரும். அட ஏன்பா நீ வேற, ஏற்கனவே வந்து அந்த ரிலேஷன்ஷிப்லேயே அது இவ்வளோ நம்மளை குடுமியடி சண்டை பிடிக்குது அப்படின்னா அது எதுக்கு அது கூட ஓடியாடுவானே, விட்டுரு. விட்டுட்டு இதோ பார் இந்த பிள்ளை நல்லா இருக்குப்பா, எனக்கு இந்த பிள்ளை மேலே ஆசை இருக்குப்பா, நீங்க ஒத்த வார்த்தை சொல்ல அவங்க உங்களை க்ளீனாக வந்து லிங்க் பண்ணி விடுவாங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லா விதத்துலையும் ஒரு புது ரிலேஷன்ஷிப்பு, புது லவ், புது ஆப்போசிட் ஜெண்டர்னோட உறவு அப்படின்றது நம்மளுக்கு வர்றதுக்கு ஒரு காரணமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை நல்ல கவர்மெண்ட் வேலையில் இருக்க பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறோம். அப்போ அந்த பிள்ளையை தூக்கலாம்னு நினைக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம். என்ன பண்ணுறது? ஃப்ரெண்ட்ஸ் வந்து தூக்கி அழகா தூக்கி வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ எல்லா ஆஸ்பெக்ட்லையும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றதோட ஒரு ப்ளஸ் வரும், ஹெல்ப் வரும். அதே ஃப்ரெண்ட்ஸ்னால குடும்பத்தில் பிரச்சனையும் வரும். இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரு, திருமணமான பின்னாடி ஒரு லவ்வு, திருமணம் ஆயிடுச்சுங்க, எங்கள் மனைவி, மனைவியோட தங்கச்சி, எங்கள் மனைவியினோட பங்காளி பொண்ணு, இந்த மாதிரி எங்கள் கணவரோட அண்ணன் முறை வேணும், பங்காளி அண்ணன் முறை வேணும், இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சு செய்யறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து பாருங்க, இருக்கிற பிரச்சனையை நம்மளே இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகளை சேர்த்துக்கிற மாதிரியான ஒரு உறவு முறைகள்.